The only way to do great work is to love what you do.
Ben Maslamani.
Motivational speaker cum trainer of trainers.
உங்கள் செயலை நேசியுங்கள், அதுவே மகத்தான செயல்களை உருவாக்கும் ஒரே வழி. மிகச் சிறந்த வேலையைச் செய்யும் ஒரே வழி அதை நீங்கள் நேசிப்பதுதான். Steve Jobs. அன்புள்ள நண்பர்களே, இந்த உலகத்தில் சாதனைகள் புரிந்த அனைவரையும் நீங்கள் பாருங்கள். அவர்கள் எல்லோரும் ஒரே காரியத்தைச் சொல்வார்கள், நாங்கள் எங்கள் செயலை நேசித்தோம். ஆம், ஏதாவது மகத்தான ஒன்றை உருவாக்க வேண்டுமென்றால் முதலில் அதைச் செய்யும் காதல் உங்கள் உள்ளத்தில் இருக்க வேண்டும். உங்களால் காதலிக்க முடியாத வேலையை நீங்கள் நீண்ட நாட்கள் செய்ய முடியாது. அது ஒரு சுமையாகவே மாறிவிடும். ஆனால் நீங்கள் நேசிக்கும் ஒரு செயலை செய்வதற்காக நீங்கள் விழிக்கும் ஒவ்வொரு காலையுமே ஒரு புதிய உற்சாகத்தை தரும். படைத்தளத்தில் மாபெரும் கட்டிடங்களை எழுப்பும் கட்டடக் கலைஞனோ, உலக அளவில் திகைப்பை ஏற்படுத்தும் இசையமைப்பாளரோ, விண்வெளியில் பயணிக்கும் விஞ்ஞானியோ, இவர்கள் எல்லோரும் தங்களது செயலை நேசித்ததால்தான் சாதாரணமான பணியைக் கூட மகத்தான செயல்களாக மாற்ற முடிந்தது. நாம் இன்றைய சமூகத்தில் பார்க்கிறோம், பலர் பணத்திற்காக, சமூக அழுத்தத்திற்காக அல்லது பிறர் விருப்பங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உள்ளத்தில் திருப்தி இல்லை, மகிழ்ச்சி இல்லை. ஏனென்றால் அது அவர்களுடைய உண்மையான விருப்பம் அல்ல. அதனால்தான் உங்கள் உள்ளம் காதலிக்கும் செயலைத் தேடுங்கள். அது ஓவியமாகலாம், எழுதுவதாகலாம், பாடுவது, கணினி நிரலாக்கம், ஆசிரிய வேலை, விவசாயம், எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்கள் உயிர் குழைந்த செயலாக இருக்க வேண்டும். நீங்கள் காதலிக்கிற செயலையே தேர்ந்தெடுத்தால் தோல்வி என்ற வார்த்தை கூட பயமுறுத்தாது. ஏனென்றால் அந்த முயற்சி உங்கள் ஆன்மாவை நிறைவு செய்யும். மகத்தான வேலை என்பது பெரிய பதவியோ அதிக சம்பளமோ அல்ல. அது உங்களால் மனதார உற்சாகமாக ஆர்வமுடன் செய்யப்படும் ஒரு சாதாரண செயலும் ஆகலாம். அந்த செயலின் மீது உள்ள காதலே அதனை மகத்தான செயலாக மாற்றும். அதனால் உங்கள் செயலை நேசியுங்கள். உங்கள் வேலைக்கு உங்களை முழுமையாக அர்ப்பணியுங்கள். அதனிலிருந்து மகிழுங்கள், வளருங்கள். மிகச் சிறந்த வேலை செய்யும் ஒரே வழி அதை நீங்கள் விரும்பி, காதலித்து, அதில் முழுமையாக ஒழுகுவதே. நாளைய நாள் உங்கள் சொந்த கனவுகளால் ஆனதாக இருக்கட்டும். உங்கள் காதலான செயலால் ஒரு நாள் உலகத்தையே மாற்ற முடியும். நன்றி.
Thanks for watching. Like, comment, share, subscribe.